வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, அண்ணாமலை அவர்கள் ஹிந்து சமய அறநிலையத்துறையை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த டிபார்ட்மெண்டுடைய மினிஸ்டர் சேகர் பாபு அவர்களையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பவானி அருள்மிகு சங்கமேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலுடைய மேற்கு மதில் சுவர் அருகே மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இடம் இருக்கு. அந்த இடத்துல தற்காலிக கடைகள் அமைக்க டெண்டர் நடந்திருக்கு. இந்த டெண்டரை திமுகவுடைய மா நகர செயலாளர் இருக்கார்ல, அவருக்கு நெருங்கியவர் தான் அந்த டெண்டரை வந்து எடுத்திருக்காரு. பதினாறு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த டெண்டரை வந்து எடுத்திருக்காரு. அந்த டெண்டர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல மூணாவது ரூல்ஸ் என்ன தெரியுமா? யார் டெண்டர் எடுக்கிறாங்களோ அவங்க தான் அதை வந்து நடத்தணும், மற்றவங்களுக்கு உள் வாடகைக்கு விடக்கூடாது. அப்படி விட்டா டெண்டர் வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரூல்ஸ் இருக்கு. ஆனா அந்த ரூல்ஸையும் மீறி திமுகவுடைய நகர செயலாளருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க அந்த டெண்டர் எடுத்திருக்காருல பதினாறு லட்ச ரூபா கொடுத்து, அவர் முப்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட அங்க இருக்கக்கூடிய கடைகளை உள் வாடகைக்கு விட்டுருக்காரு. ஒரு கடைக்கு ரெண்டு மாசத்துக்கு, இந்த டெண்டரே பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு, நவம்பர் பதினாலுல இருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் ஜனவரி வரைக்கும் அந்த டெண்டர் வந்து இருக்கும். அதனுடைய வேலிடிட்டி ரெண்டு மாசம். முப்பத்தி நாலு கடைகளுக்கு வந்து உள் வாடகைக்கு விட்டுருக்காரு. ஒரு கடைக்கு எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உள் வாடகைக்கு விட விடப்பட்டிருக்கு. பதினாறு லட்ச ரூபாய்க்கு டெண்டரை எடுத்துட்டு இப்ப பாருங்க, முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு மேல உள் வாடகைக்கு விட்டுருக்காரு கடைகளை. அப்ப பாருங்க, இருபது லட்ச ரூபாய் கிட்ட இதனால வந்து அந்த கோவில் நிர்வாகத்துக்கு லாஸு, இருபது லட்ச ரூபாய் கிட்ட வந்து லாஸு. இப்ப இந்த இருபது லட்ச ரூபாயை காம்பன்சேட் பண்ண இப்ப உள் வாடகைக்கு விட்டுருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? ரெண்டு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து வாடகைக்கு எடுத்திருக்கோம், அதனால விற்கக்கூடிய பொருட்களுடைய விலையை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு எடுப்பாங்க. இதனால அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தான் பாதிப்பு. இதெல்லாம் ஏன் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு தெரிய மாட்டேது? அதனால இதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா மூணாவது ரூல் என்ன சொல்லியிருக்காங்க? உள் வாடகைக்கு விட்டா இந்த டெண்டர் ஆட்டோமேட்டிக்கா வந்து ரத்தாயிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இதை வந்து நீங்க சாத்தியப்படுத்துங்க, கொடுத்த டெண்டரை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை கோவில்களை வந்து நிர்வாகம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பல முறைகேடுகள்ல வந்து ஈடுபடுறாங்க. கோவில்களுக்கு இன்னும் செய்ய வேண்டிய வேலை பணிகள் நிறைய இருக்கு, அதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாம எது எதுலாம் முறைகேடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இயங்குறாங்க அப்படின்னு அண்ணாமலையுடைய இந்த பதிவு, இது சம்பந்தப்பட்ட வீடியோ தான் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க? அண்ணாமலையுடைய இந்த கருத்துக்களுக்கு பாஜகவினருடைய ரியாக்ஷன் என்ன? ஒவ்வொரு பாஜக தொண்டர்களுடைய ஆசை ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து கோவில்களை ரிலீஸ் பண்ணணும், கோவில்களை விடுவிக்கணும் அப்படிங்கறதான் ஒவ்வொரு பாஜகவுடைய காரியகர்த்தாவுடைய ஆசை. அது எப்ப நிறைவேறும்? திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக bjp தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தாதான் இது சாத்தியமாகும். திமுகவுக்கு பதிலாக அதிமுகவோட கூட்டணி வச்சா மட்டும் இது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து நிறைவேற்றிட முடியாது. அதிமுக சொல்லுவாங்களா, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஹிந்து சமய அறநிலையத்துறையை வந்து நாங்க கலைச்சிருவோம், கோவில்களை நாங்கள் ஃப்ரீ பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்ல தயாரா? சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? அவங்களும் திமுக மாதிரியான இன்னொரு திராவிட கட்சி தானே, இதுதான் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்றோம். இப்போ ஆட்சிக்கு வரலைனாலும் பரவாயில்ல, இபிஎஸ் முதல்வராக்கிறதுக்கு எதுக்காக பாஜக வந்து தேயணும், கொள்கைகளை ஏன் விட்டு கொடுக்கணும்? அண்ணாமலையுடைய ரூட்டு படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சாரா? நம்ம தலைமையில கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சிக்கு வந்தாதான் நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும். திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சா அந்த போட்டியிடக்கூடியவர்கள் வேணா சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், அதனால கட்சிக்கு எந்த பலனும் கிடையாது. இப்ப திமுக கூட்டணியில காங்கிரஸ் எவ்வளவு எம்எல்ஏ வச்சிருக்காங்க, இதனால காங்கிரஸ் தனிப்பட்ட வகையில வளர்ந்துச்சா தமிழகத்துல? இல்ல இல்ல. அது மாதிரி bjp இருக்கணுமா திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சு? அதனால அண்ணாமலையுடைய ரூட்டு தான் சரி. அண்ணாமலையுடைய ரூட்டை வந்து டெல்லி மேலிடம் ஃபாலோ பண்ணா கரெக்டா இருக்கும். தனியா போங்க, தனியா உங்க தலைமையில கூட்டணி அமைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு பர்சன்டேஜுக்கும் அதிகமானவர் நம்மளுடைய கூட்டணியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த தேர்தலில் அது இருபது ஆகும், அதுக்கு அடுத்த தேர்தலில் இருபத்தஞ்சாகும், அடுத்து முப்பது பர்சன்டேஜ் ஆகும், நம்ம ஆட்சிக்கே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.